கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. அன்பான வணக்கங்கள். அன்பு கருப்பசாமி உறவுகளை, இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னென்னா, குலதெய்வத்தை நம் வீட்டிற்கு வர வைக்கவும் நம்மில் இறக்கி நம்முடன் நம் குலதெய்வங்கள் இருந்து வாக்கு சொல்வதற்கும் என்ன வழிமுறைகள் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். இஷ்ட தெய்வங்கள் எத்தனை பேரை நம்ம வணங்கினாலும் அவங்க கொடுக்குற வரம் நமக்கு வந்து சேரணும்னாலும் நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வ- வணங்குற மற்ற தெய்வங்களோட அனுகிரகமே கிடைக்கும். நம்ம குலதெய்வத்தோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்ம மற்ற தெய்வத்தை சித்தி பண்ணவே முடியும். அதனால் முதலில் குலதெய்வ சித்து கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வ சித்து எப்படி எடுக்கிறது? ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு ச- விரதம் இருந்து, விரதம் அப்படின்னா காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது, அதுபோல் ம இரவும் எதுவும் சாப்பிடக்கூடாது, மதியம் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கரலாம். இப்படி விரதம் இருக்கணும் ஒரு ஏழு நாள். அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடங்குறீங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை விரதம் இந்த மாதிரி விரதம் இருந்து ஐயாவை உங்கள் குலதெய்வத்தை வணங்கணும். எப்படி குலதெய்வத்தை வணங்குறது? இரவு எட்டு மணி எட்டு மணிக்கு மேலே அல்லது ஒரு பத்து மணிக்கு மேலே பூஜை போடலாம். எப்படி பூஜை போடுறோம் அப்படின்னா, பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கருப்புசாமியை வந்து சித்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கருப்பசாமி, மாடன் இந்த மாதிரி காவல்கார தெய்வங்களை சித்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பூ, பழம், அதுபோல் அவங்களுக்கு பிடித்த சுருட்டு, மது, கறினா நம்ம அதை சுட்டு வச்ச ஈரல், இது போன்ற பொருட்களை படையலில் வச்சு சுற்றி சாம்பிராணி போட்டு சூடம் பற்ற வச்சு சூடம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது மாதிரி படையல் வந்து கிழக்கு முகமாக படையல் போட்டு, அதாவது வாழை இலையை வந்து அவங்க உட்கார்ந்து சாப்பிட்றது மாதிரி வாழை இலையை போடணும். நம்ம உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி வாழை இலையை போட்டுறக்கூடாது. வாழை இலையோட மு நுனிப்பகுதி வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். அந்த மாதிரி இலையை போட்டு இதில் அவங்களுக்கு இந்த தேவையான பொருட்களை பூஜை வச்சு பன்னீர் பக்கத்து சுற்றி பன்னீர் தெளித்து விட்டு நறுமணமாக அந்த இடத்த இது உருவாக்கி ஒரு செவ்வரளி பூக்கள் பதில போட்டு நம்ம வடக்கு முகமாக அமர்ந்து மனதார அமர்ந்து ஒரு நெய் விளக்கு, அகல் விளக்கு, நெய் விளக்கு ஏற்றணும். ஏற்றி வச்சு அவங்கள தெய்வத்தை அழைக்கணும். ஐயா என்னோட குலதெய்வமே, அவங்களோட பெயர் சொல்லி, ஐயா உங்களை மனசார நான் வணங்குறேன், நீங்கள் என் மேலே இறங்கி வரணும், என் கூட இருக்கணும், நான் மாந்திரீகம் கற்றுக்கிற போகிறேன், அதனால் நீங்கள் உங்களோட அனுகிரகத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும். உங்களோட அனுகிரகம் இருந்தாலே என்னால் மற்ற தெய்வங்களை வணங்கி சித்தி செய்ய முடியும், ம மந்திரங்களை சித்தி செய்ய முடியும். அதனால் நான் வணங்கும் என் அப்பனே கருப்பா, மாடா, முனியாண்டி, பெண் தெய்வங்கள் என்றால் பெத்த சக்திகளின் பெயரை ப சொல்லி என்னோட இருக்கணும், என் மீது இறங்கணும், என் நாவிலும் என் சிரசிலும் என் தோளிலும் என் உடலிலும் நின்று நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள்ட்ட வாக்கு கேட்கணும். நம்ம சங்கல்பம் செய்கிற இந்த சங்கல்பத்துக்கு நம் கொடுத்துருக்கிற இந்த படையலுக்கு ஏழு நாளைக்குள்ளேயே நம் தெய்வங்கள் அதற்கான ஏற்றுக்கிட்டோங்கிறத ஒரு பள்ளி மூலியமோ பள்ளி சத்தம் மூலியமோ அல்லது கனவிலோ நமக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்திடுவாங்க. நம் மீது ஒரு சிலருக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் மட்டும் கொடுப்பாங்க உடம்புல, சிறு ஒரு சிலருக்கு உடம்புல இறங்கி அருளாடவே செய்வாங்க, அருளாடி வாக்கு சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒரு முறையில் தெய்வங்கள் வந்து நம்ம குலதெய்வங்கள் இந்த ஏழு நாளைக்குள்ளே நாம் சித்தி ஆயிட்டாங்க, நம்ம வந்து அவங்க அவங்க வந்து நம்மளோட நாம் கொடுத்த படையலையும் நாம் வணங்கிய வண நம் வணங்கியதையும் ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நம்மை ஆட்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியப்படுத்திடுவாங்க. அவங்களோட நம் குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அடுத்ததாக நம்ம ஐயா தெய்வங்களுக்கெல்லாம் முதன்மையாக நிற்கிற கணபதியை சித்தி பண்ணணும். அவரை சித்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு இருக்கணும். அதனால் நீங்கள் முதலில் குலதெய்வத்தை சித்தி பண்ணுறதுக்கு சொன்ன முறையில் ஏழு நாள் விரதம் இருங்க. இந்த ஏழு நாளில் சொன்ன முறையில் வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா வளர்பிறையில் தான் இருக்கணும். வ வளர்பிறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நம் குலதெய்வத்தோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும்.
இதுதான் குலதெய்வத்தை சித்தி செய்யும் முறை. குலதெய்வத்தை சித்தி செய்வதற்கு மந்திரங்கள் சொல்லி சித்தி செய்ய வேண்டிய தேவையே இல்லை. அவர்களுக்கு பிடித்த பொருட்களை படையலில் சமர்ப்பித்து மனதார நம் தெய்வங்களை அழைத்தாலே போதும். தினம்தோறும் அந்த ஏழு நாளும் அழைத்தாலே இந்த ஏழு நாளுக்குள்ளேயே நம் தெய்வங்கள் நமக்கு அனுக்கிரகங்களை வழங்கும். அவங்க ஏற்றுக்கிட்டாங்கங்கிறத நமக்கு ஒன்று உடலில் இறங்கியோ அல்லது ஒரு வைப்ரேஷன் கொடுத்தோ அல்லது பள்ளி கத்தியோ சப்தமிட்டோ அல்லது கனவிலோ நமக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள். இதுவே குலதெய்வத்தை சித்தி செய்யும் முறை. இதை பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க வளமுடன். கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.